அன்பு, நம்பிக்கை இந்த இரண்டுமே பலருடைய வாழ்க்கையில் கொடிய விஷமாகவும் மாறுது, அதீத மருந்தாகவும் மாறுது. ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் நான் உனக்காக இருப்பேன், இந்த அன்பில் எந்த மாற்றமும் இருக்காது, எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறைய அன்புகளையும் நம்பிக்கையும் கொடுக்கும் பொழுது அவங்களும் இதுவரைக்கும் இந்த நம்பிக்கை அன்பு என் வாழ்க்கையில் நான் கண்டதில்லையே, இந்த அன்பு மட்டும் என் வாழ்க்கையில் கிடைச்சிருமென்று என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நம்பி அவங்களும் வாழத் தொடங்கும் பொழுது அந்த அன்பு கொடுக்கப்பட்டது இல்லாமல் போகும் என்றால் அவங்களும் உடைந்து போகிறாங்க. தீராத வலிகளோடு வாழ்வதற்கு அந்த அன்பே காரணமாக மாறுது. அதுபோல் வாழ்க்கையில் உடைந்து போய் இனிமேல் என் வாழ்க்கை என்னவாக போகிறதோ என்று இருக்கக்கூடியவங்கக்கிட்ட நம்பிக்கையான பேச்சு, உண்மையான அன்புகளை கொடுக்கும் பொழுது அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும், சந்தோஷங்கள் அதிகரிக்கும் இல்லையா? எனவே நாங்கள் கொடுக்குற அன்புகள் ஒருத்தங்களை வாழவும் செய்து பலரை சாகவும் செய்து. நாங்கள் பிறரிடம் பேசும் பொழுது, அன்புகளை கொடுக்கும் பொழுது, நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது, இறுதி வரைக்கும் முன்னோடு இருப்பேன் என்ற வார்த்தைகளை சத்தியமாக சொல்லும் பொழுது அதற்கு முதல் யோசிச்சு கொள்ளுங்க, இந்த வார்த்தையில் எவ்வளவு உண்மை இருக்கிறது. எங்களுக்கு வாய் வார்த்தையில் சொல்லிவிடுவோம், எதிரில் இருப்பவர்களுக்கு அது வாழ்க்கையாக சத்தியமாக மாறிவிடும். எனவே நாங்கள் பேசும் பொழுது ரொம்ப கவனமாக பிறரிடம் வார்த்தைகளை கொடுக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் நாங்கள் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். நாங்கள் பலருக்கு நல்லது செய்தால் எங்களோட வாழ்க்கையில் அது பன்மடங்காக நல்லது நடக்கும். அதே மாதிரி நாங்கள் கெட்ட எண்ணங்களோடு ஏதோ ஒன்றை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் ஏதா ஒன்றை செய்யும் பொழுது எங்களோட வாழ்க்கையில் அதுவும் பல மடங்காக அந்த சோதனைகளும் எங்களுக்கு நேரிடும். எனவே ரொம்ப கவனமாக இருக்கணும். பிறருக்கு கொடுக்கக்கூடிய அன்புகளில் உண்மையாக இருக்கணும். ஏதோ ஒன்றை அனுபவிக்க வேண்டும் என்று கொடுக்கக்கூடிய அன்புகள் பிறருடைய உள்ளத்தையும் பிறருடைய உயிரையும் காவு கொண்டு விடுமே என்ற அச்சம் நமக்குள்ளும் இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.